Fingers down my spine. Girl, you look mighty fine.
Hi friends, welcome back to my channel. உப்பு வந்து தேவையான அளவுக்கு வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, இன்றைக்கி இதில் தான் அரைக்க போகிறோம். அதை வந்து நம்ம வாஷ் பண்ணி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாஷ் சிம்பிளான கொத்தமல்லி ப்ளஸ் வேர்க்கடலை satni ரெடி. இது அடுத்து வந்து சாப்பாடு வந்து இங்கே ரெடி ஆகிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க சாப்பிட்லாம். எல்லாமே ரெடியாக இருக்கு. Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி வந்து கொத்தமல்லி ப்ளஸ் வேர்க்கடலை satni தான் அரைக்க போகிறோம். அது வந்து சிம்பிளாக எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். எங்கள் அம்மா இதை தான் வேர்க்கடலை, அப்புறம் வந்து கொத்தமல்லி, கொஞ்சமாக புளி, வரமிளகா, 2 சின்ன வெங்காயம், இதுக்கு கூட வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்து அரைச்சோன்னா இந்த satni வந்து ரெடி ஆகிடும். அதுவும் இல்லாமல் ஒரு பிஞ்ச் இஞ்சி துண்டு, அவ்வளோதான். எல்லாத்தையுமே ஃப்ரை பண்ணி வச்சுருக்காங்க. இதை கொண்டு போய் எப்படி அரைக்கிறோம் அப்படின்றத வந்து இந்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிம்பிளான satni. வேர்க்கடலையும் கொத்தமல்லி, வரமிளகா, கொஞ்சமாக புளி, ஒரு சின்ன பிஞ்சு வந்து இஞ்சி, 2 சின்ன வெங்காயம், இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்து அரைச்சோன்னா சரியாக போயிடும் இந்த satni. நான் எப்படி அரைக்க போகிறேன் அப்படின்றத வந்து வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். உப்பு வந்து தேவையான அளவுக்கு வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, அவ்வளோதான். இதை அப்படியே கொண்டு போய் நம்ம அரைச்சிருவோம். எப்படி அரைக்க போகிறேன்றது வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஓகே, இன்றைக்கி இதில் தான் அரைக்க போகிறோம். அதை வந்து நம்ம வாஷ் பண்ணி வச்சுக்கலாம். இதில் தான் satni வந்து அரைக்க போகிறோம். எப்படி அரைக்க போகிறோம்? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாஷ் பண்ணியாச்சு. இதை போட்டு நம்ம அரைச்சிடுவோம். இப்போ அரைக்க ஸ்டார்ட் பண்ணிடுவோம். தண்ணி ஊற்றாமல் ஃபஸ்ட்டு அரைச்சிக்கணும்.
நான் தெளிச்சேனா?
ம்.
உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம்.
கரெக்டாக இருக்கு.
சூப்பராக இருக்குது. உங்களுக்கு உப்பு பத்தலைன்னா கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது, ஓரளவுக்கு தான் குறைக்கணும். கட் பண்ணு, கட் பண்ணு, ஜூம் பண்ணிட்டு நல்லா அரைஞ்சிருச்சு. இந்த அளவுக்கு எடுத்தால் போதும், எடுத்துடலாம். இப்போ
நீளத்தான் satni.
சிம்பிளான கொத்தமல்லி ப்ளஸ் வேர்க்கடலை satni ரெடி. இது வந்து நீங்கள் சாப்பாட்டுக்கு, இட்லிக்கு இதெல்லாமே வச்சு சாப்பிட்லாம். செம்ம டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி எங்கள் வீட்டில் இதுதான் satni. ஸோ செம்ம டேஸ்டியாக இருக்கும், சிம்பிளாக இருக்கும், ஈஸியாக நம்ம ட்ரை பண்ணிடலாம். ஆயில் எதுவுமே தேவையில்லை. இதை வந்து நீங்கள் தாளித்து சாப்பிட்லாம், இல்லை அப்படியே கூட சாப்பிட்லாம். அது வந்து நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும், சூப்பராகவும் இருக்கும். நான் அதை வந்து சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறேன். அடுத்து வந்து சாப்பாடு வந்து இங்கே ரெடி ஆகிடுச்சு. ரசமும் ரெடி ஆகிடுச்சு. இன்றைக்கி வந்து சீக்கிரமாக வேலை முடிஞ்சிருச்சு. ஸோ நாங்கள் அந்த சட்னியை வந்து சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லி டேஸ்ட் சொல்கிறோம், சரிங்களா? எல்லாருமே சாப்பிட்லாம். அது வந்து நோ ஆயில். ஸோ நம்ம அதை அப்படியே சாப்பிட்டா நல்லா தான் இருக்கும், டேஸ்டியாக இருக்கும், சிம்பிளாக இருக்கும், சரிங்களா? நீங்களும் இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா ஹெல்த்தியான இது. ஏன்னா மிக்சிலெல்லாம் அரைச்சது கிடையாது, ஆட்டுக்கல்லில் தான் அரைச்சது. ஸோ அதனால் டேஸ்ட் வந்து கொஞ்சம் கூட குறையவே குறையாது. அதனால் நேச்சுரலாக இருக்கும், சரிங்களா? நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு நீங்கள் தான் சாப்பிட்ணும். இந்தாங்க. சூப்பராக இருக்குது. ஒரு சிலருக்குலாம் கொத்தமல்லி கூட பிடிக்காது. வேர்க்கடலையும் சேர்த்து நீங்கள் அரைச்ச சட்னியாக கொடுத்தீங்கன்னா அந்த ஃப்ளேவர் வந்து வேறு மாதிரி இருக்கும். கொத்தமல்லியும் அந்த வேர்க்கடலையோட அந்த இதுவும் சேர்த்து டேஸ்ட் கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கும். ஸோ நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சிம்பிளான சட்னிங்க, ஆயில் இல்லாத satni. டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. இட்லி, தோசை, அப்புறம் வந்து சாப்பாட்டுக்கு எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும்.
Fingers down my spine. Girl, you look mighty fine. Won't you rub your fingers down my spine?